வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. அன்பார்ந்த யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. இந்த எண்களை நாம் கையில் வைத்திருந்தாலும் சரி, அடுத்து நம்மளுடைய டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, அதாவது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அடுத்தது வண்டி எண்களாக இருக்கட்டும், அடுத்ததாக உங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய டோட்டல் அப்படின்ற நம்பராக இருக்கட்டும், இந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கும் அவர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை அங்கே வந்து கொடுக்கும். அதாவது முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர், அதாவது ஒரு முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அவர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை அங்கே கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பனை திறன் அதிகமாக இருக்கும், பகல் கனவு அதிகமாக காண்பார்கள். அதாவது ஒரு ஃபோன் நம்பரில் இவர்களுக்கு முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் டோட்டல் வந்துச்சு அப்படின்னாக்கும் இவர்கள் அதிகமாக பகல் கனவு காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிஜ வாழ்க்கைக்கு அவர்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. அப்போ ஒரு தொழில் ஸ்தானத்தில் இவர்களுக்கு முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே உள்ள வந்துருச்சு அப்படின்னாக்கும் அதனால் அவர்களுக்கு கனவு உலகத்தில் தான் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அதாவது ஒரு தொழில் செய்தோம் அப்படின்னாக்கும் நம்ம அப்படி ஆயிடலாம், இப்படி ஆயிடலாம், இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைகள் மட்டுமே அதிகமாக இருக்கும். அப்போ இந்த எண்களை நாம் எந்த இடத்துல வருகிறோ அதை சார்ந்த ஒரு விஷயங்கள் அங்கே அதிகமாகவே இருக்கும். ஒரு தொழில் ஸ்தானத்தில் இங்கே வந்துருச்சு அப்படின்னாக்கும் இந்த மாதிரி விஷயமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு சொத்துல ஒரு இந்த முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே உட்கார்ந்துருச்சு அப்படின்னாக்கும் கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். கற்பனையிலேயே நம்ம வந்து நம்ம அந்த பேலஸை வாங்கிடலாம், இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மட்டுமே அங்கே வந்து அதிகமாக போயிட்டுருக்கும். நிஜ வாழ்க்கைக்கு அங்கே வந்து நிற்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கைக்கு அங்கே வந்து நிற்காது. அப்போ தொழில், அதாவது குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குடும்பஸ்தானத்துலேயும் அதே மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னாக்கும் அதுவும் அங்கே வந்து சிறப்பு இருக்காது. குழந்தை ஸ்தானத்துலேயும் வந்துருச்சுனாலும் அங்கேயும் அது வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ ஒரு வண்டி நம்பரில் நம்ம வந்து இந்த முப்பத்தி ஏழாம் நம்பரை நம்ம வந்து வச்சுருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த முப்பத்தி ஏழு அப்படின்னாலும் அதுவும் அங்கே வந்து சிறப்பில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த முப்பத்தி ஏழாம் நம்பரை நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அப்போ தான் அடுத்த கட்டம், அதாவது பகல் கனவு நம்ம வந்து கண்டுக்கிட்டே இருந்தோம்னாக்கும் நம்ம எப்படி வந்து ஜெயிக்க முடியும்? நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்னாலே நம்ம வந்து நிஜ வாழ்க்கைக்குள்ளே நம்ம வந்து போகணும். நம்ம அந்த இதை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தாக்கும் முடியவே முடியாது.
அதற்குண்டான வேலைகளை நம்ம வந்து செய்யணும். அந்த வேலைகளை செய்வதற்கு இந்த முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே உள்ள விடாது. முதல்ல எப்போ பார்த்தாலுமே யோசனையிலே உட்காந்துருப்பாங்க, அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அப்படின்ற யோசனைகள் மட்டுமே இருக்குமே ஒழிய அடுத்த கட்ட ஒரு இதுக்கு நம்ம வந்து உள்ளே போக விடாது. அப்போ இந்த முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் ஒருவருடைய வண்டி எண்களில் வந்துருச்சு அப்படின்னாக்கும் அது முதல் ஓனராக இருந்தால் அவர்கள் கனவு உலகத்தில் அதிகமாக இருப்பார்கள். இதுவே இரண்டாவது ஓனராக வந்தால் அவர்களுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் ஒரு கனவு உலகத்திலே இருப்பார்கள். இந்த மாதிரி தான் இந்த முப்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த முப்பத்தி ஏழாம் நம்பரை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நம்ம வந்து ஆய்வு செய்து அதன் பிறகு நம்பர்களை தேர்வு செய்து அதன் பிறகு நீங்கள் நம்பர்களை எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்து போக முடியும். இப்போ நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு எல்லா விஷயமுமே உங்களை உள்ளே வந்துடும். ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், உங்களுடைய பெயராக இருக்கட்டும், அடுத்ததாக வண்டி எண்களாக இருக்கட்டும், அடுத்து பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், நாலு நம்பர் பாஸ்வேர்டாக இருக்கட்டும், ஆறு நம்பர் பாஸ்வேர்டுகளாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கொடுத்துருவோம். உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு உங்களுக்கு இந்த பஞ்சபட்சி நேரங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் கொடுப்போம். அதையும் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் லாங் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கும் அங்கே இருக்கக்கூடிய இந்த பஞ்சபட்சி நேரங்களை நம்ம வந்து பார்த்து அதன் படி நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது அது நமக்கு ஒரு நற்பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? இப்படித்தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எண்களே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுக்கும் என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிச்சு தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.